பற்கள் அது ஒட்டி இருக்கக்கூடிய ஈறு வந்து வீக்கம் ஏற்படுறது, ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படுறது, ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டா உடனே ஈறு வீக்கம் செவந்து போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கால்சியம் குறைபாடு இருந்தாலும் நம்ம பாடியில் அனிமியா ரத்த சோகை இருந்தாலும் பற்களோட நிறம் மாற்றம் ஏற்படலாம். சில குழந்தைகள் பற்கள் வந்து அந்த மில்க் டீத் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பால் பற்கள் வளரும்போதே கொஞ்ச நாள்லேயே ஃபுல்லாக வந்து டூத் கேரிஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஹார்டாக ஒரு ஃபுட்டு கடிச்சங்க டக்குன்னு பல்லு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பற்களோ இல்லை சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா பற்கள் சின்ன சின்னதாக அப்படியே உடஞ்சி உடஞ்சி வர மாதிரி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சுன்னு ப்ரஷ் பண்ணுறோமா, அதே மாதிரி நைட் தூங்கும் போதும் பல் துலக்குவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். பேசும்போது ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், பேசும்போது ஒரு பேட் பிரீத் வர்றது, அது எல்லாமே நம்ம வாயில் இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்கும்போது வர்றது ஒரு ரீசன். மவுத் வாஷ் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால நிச்சயமாக நம்ம வாயில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸும் அழிக்கப்படுது, பற்களோட எனாமல் நிச்சயமாக போயிடும். பற்கள் சார்ந்த பிரச்சனையில இயற்கையான முறையில் நம்ம எப்படி விடுபடலாம்? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இந்த ஓரல் ஹைஜீன்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம உடலுக்கே ஒரு வாயில், நம்ம உணவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாய் மூலயமா தான் டைஜஷன் ஆகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ஓரல் ஹைஜீன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வயது வித்தியாசமே இல்லாமல் இந்த பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் பல் பிரச்சனை யாருக்கு எடுத்தாலும் சரி ஏதாவது ஒரு பல்லில் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த குழந்தைகளுக்கு நிறைய நம்ம என்ன சொல்கிறோம், நிறைய நீ வந்து ஸ்வீட் சாப்பிட்ற, சாக்லேட் சாப்பிட்ற, அதனால தான் பற்கள் பிரச்சனை வருது. சில குழந்தைகள் பற்கள் வந்து அந்த மில்க் டீத் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பால் பற்கள் வளரும்போதே கொஞ்ச நாள்லேயே ஃபுல்லாக வந்து டூத் கேரிஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். கருமை நிறத்தில் ஆகி உடைய உடஞ்சி உடஞ்சி வர மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தது அது பற்கள் வந்து நல்லா க்ரோத் ஆகி வந்ததுக்கு அப்புறமும் பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த எனாமல் டூத் டிகேன்னு சொல்லுவாங்க, சொத்தைப்பல் வர்றது. நம்ம பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பற்களில் வந்து சிக்கி இருந்தாலோ நமக்கு அந்த இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வர்றது, அசிடிட்டி அதிகமாக இருக்கும்பொழுது பற்கள் நிச்சயமாக நமக்கு பாதிக்கப்படுது. தொடர்ந்து நிறைய பேருக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். வயிற்று பகுதியில் ஆகக்கூடிய ஆசிட் வந்து நம்ம பற்களில் வந்து நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ இப்போ பற்களோட எனாமல் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேலே இருக்கக்கூடிய அவுட்டர் ஒரு கோட்டிங், ஸோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கோட்டிங் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த கோட்டிங் போகும்போது பற்களோட வலிமை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க ஆரம்பிக்குது. ஸோ எலும்புகள் மாதிரி தான் பற்களும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சாப்பிடக்கூடிய ஃபுட்டை வந்து நல்லா நம்ம சீவ் பண்ணும்போது, கடித்து சாப்பிடும்போது ஸோ வாயிலே நமக்கு வந்து பாதி செரிமானம் நடக்குதுன்னு சொல்லலாம். இந்த சலைவரி கிளான்ஸ்லேருந்து செக்ரீட் ஆகக்கூடிய சலைவா உமிழ்நீரோடு சேர்ந்து அந்த உணவு பற்கள் மூலயமா தான் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி அரைச்சி உள்ளே தள்ளுறோம். அப்போ அந்த பற்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கணும் இல்லைங்களா? ஸோ ஓரல் ஹைஜீன், நம்ம வந்து பற்களையும் வாயும் எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த எனாமல் வந்து போகிறது, பற்கள் வந்து கேவிட்டிஸ் நிறைய பேருக்கு வரும், பற்குழிகள் வர மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மோலார் ப்ரீமோலார் டீத்தில் நிறைய பேருக்கு அந்த கேவிட்டிஸ் இருக்கும். அந்த பெரும் பெரிய பெருசாக இருக்கக்கூடிய பற்களில் அங்கே வந்து நிறைய பேருக்கு அந்த கேவிட்டிஸ் இருக்கிறதுனால அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே போய் அங்கே ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்தது இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு திரும்ப பல் சொத்தை ஏற்பட்டு பல் பற்களோட வேர் பகுதி வரைக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்துறது. இதுக்கு நம்ம என்னென்னா நம்மளோட ஒரு கேர்லெஸ் தான் காரணம்னு சொல்லலாம். காலையில் எழுந்திரிச்சுன்னு ப்ரஷ் பண்ணுறோமா, அதே மாதிரி நைட்டு தூங்கும் போதும் பல் துலக்குவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் இரவு நேரத்தில் வந்து நம்ம முழிச்சுக்கிட்டு டே டைமில் மாதிரியே நம்ம நிறைய பேர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது பற்களோட நலன் எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறோன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இன்னும் நிறைய பேருக்கு ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் வரும். ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படின்னா பற்கள் அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஈறு வந்து வீக்கம் ஏற்படுறது, ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படுறது, ஏதாவது ஒரு ஃபுட்டு சாப்பிட்டா உடனே ஈறு வீக்கம் செவந்து போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிலருக்கு ஈறுகள் வந்து பற்களை விட்டு கீழே இறங்கி இறங்கி இருக்கிற மாதிரி தெரியும். பற்கள் அப்படியே வேர் பகுதி வரைக்கும் தெரியுதுங்க. ஈறு வந்து அந்த பற்களோட ஒட்டி இருக்கிற அந்த மார்ஜினை விட கீழே இறங்கி இருக்கு. அதுக்கப்புறம் பல் ஆட்டம் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இந்த ஈறுகள் வந்து கீழே இறங்க இறங்க என்ன ஆகும்னா பல் ஆட்டம் ஏற்பட ஆரம்பிச்சிருது. பற்கள் வந்து இளம் வயதுல காரணமே இல்லாமல் ஆடிக்கிட்டே இருக்கு, டக்குன்னு ஃபால் ஆயிடுச்சு, விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். வயதானவர்களுக்கு விழுதுன்னா ஓகே, இல்லை இந்த மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க கேவிட்டிஸ் ஏற்படுது, பல் ஆட்டம் இருக்குது, இது எல்லாமே நம்ம உடலில் நம்ம சரியாக ஹ ஹைஜீன் ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயத்தினால வர்றது தான். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா பற்கள் உடையிற மாதிரியே இருக்கும். ஏதாவது ஹார்டாக ஒரு ஃபுட்டு கடிச்சங்க டக்குன்னு பல்லு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய பற்களோ இல்லை சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா பற்கள் சின்ன சின்னதாக அப்படியே உடஞ்சி உடஞ்சி வர மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பற்களோட நிறமே மாறின மாதிரி இருக்கும், மஞ்சள் நிறமாக இருக்கிறது. சிலருக்கு வந்து லைட்டாக பழுப்பு கலர்லேயோ இல்லை பச்சை நிறத்துலையோ இருக்கிறத நம்ம நல்லாவே பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பேசும்போது ஹாலிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷன், பேசும்போது ஒரு பேட் பிரீத் வர்றது.
அது எல்லாமே நம்ம வாயில் இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்கும்போது வர்றது ஒரு ரீசன். அசிடிட்டி அதிகமாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் ஏற்படும், பாக்டீரியா தொற்றுக்கள் இருந்தாலும் ஏற்படும். அடுத்தது முக்கியமாக calcium deficiency, vitamin C deficiency, இரத்த சோகை இருக்கக்கூடிய அனிமியா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பற்கள்ல இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுதுன்னு சொல்லலாம். முற்றிலுமாக இந்த பற்கள் சார்ந்த பிரச்சனையில இயற்கையான முறையில நம்ம எப்படி விடுபடலாம், குழந்தைகளுக்கு எப்படி ஓரல் ஹைஜீன் சொல்லி கொடுக்கறது, இப்படிதான் ப்ரஷ் பண்ணணுமா, டூத் ப்ரஷ் எடுத்து அது ஃபுல்லாக பேஸ்ட்டை வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணணுமா, இல்லை பேஸ்டே இல்லாமல் நம்ம நேச்சுரலாக என்னென்ன ஹோம் ரெமெடிஸ் சித்த மருத்துவத்தில் பற்களோட நலனுக்கு என்னென்ன மருந்துகள் இருக்குது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காக பார்த்தோம்னா இன்றைய இப்போ நிறைய பேருக்கு இந்த அவேர்னஸ் இருக்குது. நேச்சுரலாக நான் வந்து இந்த டூத் பவுடர் யூஸ் பண்ணுறேன், பல்பொடி யூஸ் பண்ணுறேன், இந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இந்த டூத் பவுடர் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. பேசிக்காக இந்த மூலிகைகள் இருக்கக்கூடிய பற்பொடிகளை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நிறைய நமக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தோம்னா பற்கள், அதாவது இந்த டூத் பவுடரை நம்ம வந்து யூஸ் பண்ணும்பொழுது பற்கள் மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு தொண்டை சார்ந்த வலிகள் இருக்கும், காது பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே நம்ம வந்து அந்த மூலிகை சார்ந்து பயன்படுத்தும் பொழுது தொண்டை வலிகள் குணமாகுது, காதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாயில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ், இந்த மாதிரி தொற்று கிருமிகள் எல்லாமே வெளியில வர ஆரம்பிக்கும். பொதுவாகவே இந்த பற்பொடிகளில் இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் பார்த்தோம்னா துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியதாகவும் உப்பும் கொஞ்சம் நம்ம சேர்த்து தான் பயன்படுத்துவோம். பேசிக்காக நம்ம ஒரு பற்பொடி ரெடி பண்ணோம்னா இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக கிராம்பு இதில் இருக்கணும், அடுத்ததாக கொட்டைப்பாக்கு இருக்கணும், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது இருக்கணும், காய்ச்சி கட்டி இதில் வந்து கொஞ்சமாக நம்ம அந்த காய்ச்சி கட்டியும் சேர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து இதனோட சம அளவு உப்பும் சேர்த்து இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கும் இதை வந்து ப்ரஷ் பண்ணும்போது, ஸோ சின்ன வயசுலேருந்து இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா வாயில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே இது வந்து ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த நாயுருவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்குது. வயல் ஓரங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த நாயுருவி அதனுடைய வேர் பகுதி கிடைச்சதுன்னா அதை எடுத்து வாரம் ஒரு முறையாவது அதில் நம்ம ப்ரஷ் பண்ணணும். நம்ம முன்னாடி எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஆலம் குச்சியோ இல்லை வேப்பம் குச்சியோ இது எல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம பல் துலக்கிட்டு இருந்தோம். அப்போ எல்லாமே வந்து பற்கள் நல்லா வலிமையாக தான் இருந்தது. இப்போ நம்ம எல்லாமே கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய மவுத் வாஷ் எல்லாமே யூஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா டூத் பேஸ்ட் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். மவுத் வாஷ் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால நிச்சயமாக நம்ம வாயில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸும் அழிக்கப்படுது, பற்களோட எனாமல் நிச்சயமாக போயிடும். ஸோ அதுக்கு பதிலாக நேச்சுரலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் ஆயில் புல்லிங் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஆயில் புல்லிங் பண்ணும்பொழுது நம்ம உடலில் அந்த கம்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் புண்கள் வந்து குணமாகும். அசிடிட்டி இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு ஓரல் கேவிட்டி வாயில் வந்து புண்கள் மவுத் அல்சர் இருக்கு இல்லையா, அதுவுமே குணமாகும். இந்த நல்லெண்ணெயோடு கொஞ்சம் நம்ம ஆலிவ் ஆயில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு இது நல்லா மிக்ஸ் பண்ணி வாயில் இதை போட்டு நம்ம ஆயில் புல்லிங் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக வாயில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாமே குணமாகுதுன்னு சொல்லலாம். அப்பப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா திரிஃபலா ஒரு திரிஃபலா சூரணம் எடுத்து வெந்நீரில் போட்டு கலந்து இதையும் நம்ம வந்து காகுல் அதாவது வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வரலாம். வாயில் இருக்கக்கூடிய புண்கள், பற்களோட எனாமல் இல்லாமல் இருக்கும், பல்லு வந்து கலர் சேஞ்ச் ஆகுது, நான் இந்த இதுக்கு எல்லாமே இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால்சியம் குறைபாடு இருந்தாலும் நம்ம பாடியில் அனிமியா ரத்த சோகை இருந்தாலும் பற்களோட நிறம் மாற்றம் ஏற்படலாம். அதற்கு கால்சியம் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். இதற்கு முக்கியமாக பார்த்தோம்னா படிகார நீர் அப்படின்னு ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இந்த படிகார நீரை நம்ம வாய்க்கொப்பளிக்க பயன்படுத்திக்கலாம். பேசிக்காக நம்ம உடலில் எங்கே புண்கள் இருந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, இந்த படிகார நீரை பயன்படுத்தலாம். படிகார நீரை வாங்கிட்டு வந்து தண்ணீரில் ஒரு ஐந்து பத்து எம்எல் கலந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் ஒரு ஐந்துலேருந்து பத்து எம்எல் கலந்து இதை நம்ம வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வந்தனாலும் வாய் பகுதியில் ஏற்படக்கூடிய புண்கள் இது எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நமக்கு வந்து பல் வலி இருக்குது, ஈறு வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் கிராம்பு எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். கிராம்பு எண்ணெய் எப்படி பயன்படுத்தலாம்னா டேரெக்டாக நீங்கள் அதில் அப் அப்ளை பண்ண வேண்டாம். ரொம்ப கார்ப்பு சுவை இருக்கக்கூடிய பல் வலி தாங்க முடியாமல் இருக்குன்னா கிராம்பு எண்ணெயை நம்ம பயன்படுத்தலாம். கிராம்பு எண்ணெய் ஒரு பத்து எம்எல், இதனோட ஆலிவ் ஆயில் பத்து எம்எல் ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு காட்டன் காட்டனில் டிப் பண்ணி எந்த இடத்துல நமக்கு வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு பற்களை நல்லா கடிச்சிக்கணும். இல்லை நம்ம பட்ஸில் தொட்டு பற்கள் கேவிட்டிஸ் இருக்கக்கூடிய இடத்துலயோ இல்லை பல்லோட வலி இருக்கக்கூடிய இடத்துலயோ இதை அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ரூட் வரைக்கும், அதாவது பல்லோட வேர் பகுதி வரைக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்ம தடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா பேசிக்காக இது எல்லாமே நம்ம வீடுகள்லேயே பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். அன்றாட வாழ்க்கையில் இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பற்கள் துலக்கும் பொழுது ரொம்ப ஈறு வீக்கம் இருந்ததுன்னா இந்த மூலிகை பற்பொடியை வைத்து நம்ம கைகளாலே ஜென்டலாக மசாஜ் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் நம்ம மசாஜ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா பல் வீக்கம், பல் ஆட்டம் இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக மாசிக்காய் சூர்ணமும் இதற்கு பயன்படுத்தலாம். மாசிக்காய் சூர்ணமும் அதிகமான துவர்ப்பு இருக்கக்கூடியது தான். இதையுமே பல் வீக்கம் இருக்கக்கூடிய இடத்துல, வாய் புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் பல் வலிகள் எல்லாமே குணமாகும். இந்த பதிவில் பற்களோட நலன் எப்படி பாதுகாக்கலாம், இயற்கையான முறையில் பற்பொடிகள் எப்படி எல்லாம் செய்யலான்றதை பார்த்தோம். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.